இந்த ஆண்டு அமைதிக்கான நோபல் பரிசு வெனிசுலா நாட்டைச் சேர்ந்த மரியா கொரினா மச்சோடாவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. வெனிசுலா மக்களின் ஜனநாயக உரிமைகளை மேம்படுத்துவதற்காகவும் சர்வாதிகாரத்தில் இருந்து ஜனநாயகத்திற்கு நியாயமான மற்றும் அமைதியான மாற்றத்தை அடைவதற்கான அவரது போராட்டத்திற்காகவும் மரியா கொரினா மச்சோடாவுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்தியா பாகிஸ்தான் மோதல் உள்பட எட்டு யுத்தங்களை நிறுத்தியுள்ளதாகவும் எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்து வந்தார். வெள்ளை மாளிகையில் இன்று காலையில் கூட செய்தியாளர்களை சந்தித்த டொனால்டு ட்ரம்ப், அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த ஒபாமாவுக்கு அமைதிக்காக நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது. ஒன்றும் செய்யாத ஒபாமாவுக்கே நோபல் பரிசு கொடுத்தார்கள். அவர் என்ன செய்தார் என்று அவருக்கே தெரியாது. அவர் ஒன்றும் செய்யவில்லை. நான் எட்டு போர்களை நிறுத்தியுள்ளேன் என்று கூறியிருக்கிறார். இந்த நிலையில் வெனிசுலா நாட்டைச் சேர்ந்த மரியாவுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டு இருப்பது அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு மிகவும் ஏமாற்றம் அளித்துள்ளது. அநேகமாக அடுத்த ஆண்டாவது இந்த அமைதிக்கான நோபல் பரிசை ட்ரம்ப் பெறுவார் என்று எதிர்பார்ப்போம்.